ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது திற்பரப்பு ஃபால்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ். ஸோ ஃபால்ஸுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரீட்ஸ். ஓகே, இது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஒரு பிளேஸ் தான். ஃபால்ஸ் வந்து வரும்போது இந்த மாதிரி சூடான பஜ்ஜி, சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டா நல்லா ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபால்ஸுக்கு போகிற வழி இந்த பக்கம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ளது கடை வீதிகள் தான் அது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இதில் அந்த பக்கத்தில் வந்து ரெசிடென்சிலாம் இருக்கும். அதாவது ரெஸ்டாரண்ட், நம்ம லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய மினி விலாக். அதாவது திருப்பரப்பு ஃபால்ஸு செல்லக்கூடிய பிளேஸ் பற்றின ஒரு சின்ன விலாக். ஓகேவா? ஸோ நாகர்கோவில் வந்தால் கண்டிப்பாக அந்த பிளேஸ்க்கு வந்து பாருங்கள். நல்ல ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். நன்றி.